வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது RELIANCE POWER. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய வேல்யூஷனை பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிஸ்னஸ் லிஸ்ட்டை பார்த்துடலாம். இவங்களுடைய பிஸ்னஸ் நம்ம பார்க்கும்போது இவங்கள்ட்ட வந்து கோல் பேஸ்டு ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது, கேஸ் பேஸ்ட் ப்ராஜெக்ட் இருக்குது, சோலார் பேஸ்ட் ப்ராஜெக்ட் இருக்குது, ஹைட்ரோ எலக்ட்ரிக்கல் அது ஹைட்ரோ பேஸ்ட் ப்ராஜெக்ட்டும் இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்கும் எவ்வளோ எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இருக்கிறதுலேயே கோல் தான் வந்து நிறைய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ப்ராஜெக்டாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6000த்துக்கு மேலே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒன்று ஒன்றா தனித்தனியாக தான் கால்குலேட் பண்ணேன், அதனால அப்படியே இருக்கும். ஸோ இப்போ இவங்க வந்து பண்ணுறாங்க. அது போக இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க ரெனியூபிள் ENERGY யோட இனிஷியேஷன்ஸையும் இவங்க பிக்கப் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க முடியுது. இவங்க ரொம்ப கீழே இருந்தாங்க, இப்போ நல்லா மேலே வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை பார்ப்போம். வேல்யூஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பேலன்ஸ் ஷீட் பார்ப்போம். ஏன்னா இவங்களுக்கு கடன் பார்த்தோம்னா 30,000 33,000 கோடியெல்லாம் 2016 இருந்தது. இப்போ வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு திருப்பி அடைச்சிட்டு 15,000 கோடி ரூபா தான் இப்போ கடன் இருக்கு. இவங்களோட ரிசர்வே வந்து பார்த்தோம்னா 12,000 கோடி ரூபா இருக்கு. ஆல்ரெடி பார்த்தோம்னா இந்த 12,000 கோடி ரூபா ரிசர்வ்ங்கிறது போன வருஷம் 7,500 இருந்தது, தடவை 12,000 கோடிக்கு இருக்கு. கடன் குறையுது, ரிசர்வ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறது போது ஒரு பாசிட்டிவாக இருக்கும். இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல இவங்களுடைய ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல எப்படி கொண்டு போயிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். அந்த கடன் விஷயத்தை இவங்க வந்து ரிடம்ஷன் ஆஃப் டிபெஞ்சர்ஸ் எதுவுமே இல்லை. ப்ரொசீட்ஸ் ஃப்ரம் பாரோயிங்ஸ்ல 2,600 கோடி ரூபா வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் ரீபேமெண்ட் ஆஃப் பாரோயிங்ஸ்ல பார்த்தோம்னா 4,100 கோடி ரூபா கொடுத்துருக்குறாங்க. அப்போ வாங்கினது போக 1,400 கோடி ரூபா கூட தான் கொடுத்துருக்குறாங்க. இது போக இன்ட்ரெஸ்ட் 1,400 கோடி ரூபா கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ வாங்கினதுக்கு போக கடனை ரீபே பண்ணியிருக்கிறாங்க, ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இவங்களுக்கு நல்ல ரெவென்யூ வர ஆரம்பிச்சிருச்சு, ப்ராஃபிட் வர ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய சைக்கிள் பார்ப்போம். கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் வந்து பார்த்தோம்னா 156, 130லாம் இருந்தது, 76, 73ன்னு 2025க்கே குறைஞ்சிருக்குங்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஹெல்த்தி சைன் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸில் வந்து எஃப்ஐஐஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 12.87% இருக்கு. ஆனால் இது போன தடவை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 0.4% கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி டிஐஎஸ் வந்து 3.29லேருந்து 3.20ன்னு 0.09% கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. இப்போ நம்ம இவங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். அது வந்து நம்ம ட்ரெண்ட் லைன்லேயே பார்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய வேல்யூவேஷன் நம்ம பார்ப்போம். வேல்யூவேஷன் பார்க்கும்போது ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்ல வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 44 ரூபா 30 பைசா ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய பிஇ நம்ம செக் பண்ணும்போது, இவங்களுடைய பிஇயோட ஜோன் ட்ரெண்ட் லைனில் செக் பண்ணும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் அடிக்குவேட் லெவல் ஆஃப் இது வந்து லிக்விடிட்டி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆர்ஓசிஏ 5.9 இருக்கு, ஆர்ஓஇ 18 இருக்கு. இப்போ ஆர்ஓசிஇ நார்மலாக இருக்கு, ஆர்ஓஇ வந்து ஹை லெவல் ஆஃப் இந்த ரிட்டர்ன் கிடைக்குது, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஹையாக இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து நார்மலாக தான் இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி வந்து 1க்கு இப்போ டாலரன்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் 0.5 தான் தியரட்டிக்கல் லிமிட். 0.5 காட்டிலும் கூட இருக்கிறதுனால டாலரன்ஸ்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பார்ப்போம். ஆல்ரெடி நம்ம பேலன்ஸ் ஷீட் பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம annual result profit and loss அக்கௌண்ட்டை பார்க்கும்போது ஆனுவல் நெட் ப்ராஃபிட்டு 242% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது 2025 பொறுத்த வரைக்கும் இதில் 28 டென்டேட்டிவாக இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். ஆனுவல் ரெவென்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பெரிய லெவலில் க்ரோத்தும் இல்லை, இதுவும் இல்லை. இங்கே பார்த்தோம்னா தெரியுது, 8260 கோடி போன தடவை இருந்தது, இந்த தடவை 8257 கோடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அதே அளவு மெயின்டைன் பண்றாங்க. என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா, போன வருஷம் வரைக்கும் மைனஸ்ல போய்கிட்டு இருந்துச்சு. 2068 கோடி ரூபா போன வருஷம் மைனஸ்ல போய்கிட்டு இருந்தது. இந்த வருஷம் 2947 கோடி ரூபா பாசிட்டிவா போயிருக்கு. இப்ப இவனோட ப்ரீவியஸ் ட்ராக்கை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அந்த 3 வருஷமா மைனஸ்ல போயிட்டு இருந்தான். அதுக்கு முன்னாடி ஒரு பாசிட்டிவ் எடுத்திருக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 2 வருஷம் மைனஸ்ல போயிருக்கிறான். அதுக்கு முன்னாடி எல்லாம் பாசிட்டிவா தான் நெட் ப்ராஃபிட் எடுத்துட்டு இருந்திருக்கிறான். ஸோ இப்போ சமீபமா வந்து கொஞ்சம் ஜிக்ஸாக்கா போய்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இந்த சைடு இபிஎஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட வந்து இங்க இதே மாதிரி தான் 3 குவார்டர் வந்து மைனஸ்ல போய்கிட்டு இருந்தா இபிஎஸ் ஒன்னே ஒன்று வந்து பிளஸ்ல போயிருக்கிறான். அதுக்கப்புறம் 2 குவார்டர் மைனஸ்ல போயிருக்கிறான். அதுக்கு முன்னாடிலாம் வந்து பாசிட்டிவா இருந்திருக்கிறான். ஸோ இப்போ ஜிக்ஸாக்கா இருந்துட்டு திடீர்னு போன தடவை மைனஸ்ல இருந்த இபிஎஸ் வந்து -5ன்னு இருந்த இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 7.2ன்னு பாசிட்டிவா இருக்கு. இப்போ ஆனுவலைஸ்டா இது அப்போ வந்து பயங்கரமான ஏத்தமா இருக்கே அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். அப்படி பயங்கரமான ஏத்தம் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. அவனும் கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறி தத்தி தத்தி வந்துட்டான். ஆனா இந்த 7.2ங்கிறது குவார்டர்லி டிஸ்ட்ரிபியூட்டடா இருக்கா, இல்லாட்டி ஒரே குவார்டர்லேயே மாஸ் ஆயிருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரே குவார்டர்லேயே மாஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா கன்சிஸ்டன்சி கம்மியா இருக்கு. குவார்டர்லியில டிஸ்ட்ரிபியூஷனா இருந்ததுன்னா கன்சிஸ்டன்சி நல்லா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப நம்ம குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்க்குறோம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது March 2025, March 2024 quarterly net profit 131.6 increase ஆயிருக்கு. ரெவென்யூ 5.8, குவார்டர்லி ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி இங்கே வந்து நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட 80 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.1ல இருந்து 0.3 மாறி இருக்கு, 20 பைசா கூடி இருக்கு. ஆனா நமக்கு ஆனுவலைஸ்டா 7 வந்தது. எப்படி 7 வந்ததுன்னா செப்டம்பர் மாசம் மாத்திரம் 7 இபிஎஸ் எடுத்திருக்கிறான். திடீர்னு ஒரு பெரிய லெவல்ல பூஸ்ட் ஆயிருக்கு. அப்போ ஒவ்வொரு செப்டம்பரும் இதே மாதிரி எடுக்கிறானா அப்படின்னு சொன்னாக்க அதுக்கான ரெஃபரன்ஸ் நமக்கு கிடைக்கல, சிக்னிஃபிகண்டான கனெக்டிவிட்டி கிடைக்கல, அப்படி ஒரு பேட்டர்னுக்கான கனெக்டிவிட்டி நமக்கு கிடைக்கல. ஸோ திடீர்னு ஏறுறான், திடீர்னு இறங்குறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம், ஜிக்ஸாக்கா நம்ம பார்க்குறோம். அதனால இதை வந்து நம்ம யோசிக்கும் போதே வந்து இந்த இதெல்லாம் மனசுல வச்சுதான் நம்ம வந்து இதுல ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். இப்போ நமக்கு இபிஎஸ் என்னவா, இபிஎஸ் ஓட டிடிஎம்ங்கிறது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். ஸோ இப்போ இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால சடனா இது வந்து கீழே கரெக்டிவ் ட்ரெண்டுக்கு வருமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இருந்தாலும் இதுல இருக்கக்கூடிய அடுத்த சப்சிக்வெண்ட் குவார்டர், அதாவது Q2க்கு இருக்கக்கூடிய த்ரெட் எல்லாத்தையுமே நம்ம வந்து எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம வச்சு பேசுவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் வந்து 0.38% வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.26% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே நம்ம அதுல பார்த்தது வந்து கொஞ்சம் கம்மி பண்ணின மாதிரி இருந்தது, இதுல பார்த்தா இன்க்ரீஸ் பண்ணின மாதிரி இருக்கு. நம்ம ட்ரெண்ட் லைனை ஃபாலோ பண்றோம். இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book value 40.7, fair price 81.20, current price 44.37, fair price current price உடைய ரேஷியோ 0.55. இது ஒரு நமக்கு அட்வான்டேஜ் தான். அதே மாதிரி பி அண்ட் பிபி அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால அதுவும் நமக்கு அட்வான்டேஜ் தான். இருந்தாலும் நமக்கு இதில் அட்வான்டேஜும் இருக்கு, அதே சமயத்தில் இந்த சைடு நமக்கு ரிஸ்க்கும் இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அந்த ரிஸ்க் என்னங்கிறத செகண்ட் பார்ட் அப்படியே இதை கொஞ்சம் பேசிட்டு இருக்கும், கடைசி பார்ட்டில் அதை கவர் பண்ணுவோம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் 7.20ன்னு இருக்கு. இந்த 7.20 நம்ம ஆவரேஜ் எடுக்கும்போது 1.80ன்னு இருக்கு. இந்த 1.80 இப்போ நமக்கு நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷன் 1.80 இருக்கு. சரி, இப்போ இந்த 1.80 இப்போ இருக்கு. அடுத்த தடவை இதை பீட் அவுட் பண்றதுக்கான எந்த அளவுக்கு சாத்தியக்கூறு இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு கணிக்கணும் இல்லைங்களா? அப்ப கணிக்கும் போது நம்ம என்ன பண்றோம், போன தடவை இவன் வந்து எவ்வளவு இபிஎஸோட டிடிஎம் வச்சிருந்தான்னா 6ன்னு வச்சிருந்திருக்கிறான். இப்ப இந்த 6க்கு வந்து 4ஆல நம்ம டிவைட் பண்ணும்போது 1.5ன்னு வரும். இந்த 1.5 ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கு இவன் வந்து 0.3 தான் எடுத்திருக்கிறான். 0.3 தான் எடுத்திருக்கிறான். அப்ப என்ன ஆயிருக்கணும், கரெக்ஷன் வந்து நல்லா லீடு எடுத்திருக்கணும். ஏன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷனை காட்டிலும் கீழே வந்திருக்கு அப்படிங்கும்போது கரெக்ஷன் நல்லா லீடு எடுத்திருக்கணும். ஆனா கரெக்ஷன் லீடு எடுக்கல. என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்க, எக்ஸிட் ஆனது வந்து பார்த்தோம்னா மைனஸ்ல இருந்தது. அதனால கரெக்ஷன் லீடு எடுக்காம சைடு வேஸ்ல அப்படி நின்றுட்டே இருக்கு. அப்ப அடுத்த குவார்டருக்கு நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா இதே மாதிரிதான் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 1.8 இருக்கு. ஆனா எக்ஸிட் ஆக போறது -0.2.
போன தடவையாவது -1 இருந்தது, இந்த தடவை -0.2 தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த தடவை இவன் வந்து Q4ல எடுத்த மாதிரி 0.3 0.4ன்னு அவன் எடுத்தாலே இதுவே ஒரு பாசிட்டிவா தான் இருக்கும். அதனால இந்த டயத்துல இப்போ இம்மீடியட்டா கரெக்ஷன் வருமா அப்படின்னு சொன்னா வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து லாஜிக்கலா நமக்கு கம்மியா இருக்கு அப்படிங்கிறது, லாஜிக்கலா வாய்ப்பு கம்மியா இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் எய்தர் சைடு வேஸ்லயே போயிட்டு இருக்கணும், இல்லாட்டி இதுக்காக ஒரு சின்ன ஒரு புஷ்அப் கொடுக்கணும். ஆனா புஷ்அப் கொடுக்குற அளவுக்கு நமக்கு வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த அட்வான்டேஜை தவிர்த்து நமக்கு வேற அட்வான்டேஜ் இல்லை. எது எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்குங்கிறத தாண்டி வேற அட்வான்டேஜ் நமக்கு இல்லை. பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்துட்டான்னா ஓகே. இப்ப செகண்ட் குவார்டருக்கான ரிஸ்க்கை இப்பவே நம்ம அசோசியேட் பண்ண வேண்டிய கண்டிஷன்ல இருக்கிறோம். இந்த குவார்டருக்கு மாத்திரம் தானே பார்க்கணும் அப்படின்னு இல்லை, இந்த இடத்துல செகண்ட் குவார்டருக்கான ரிஸ்கையும் சேர்த்தே அசோசியேட் பண்ணணும். ஏன்னா கரெக்ஷன் வரல. இப்ப நமக்கு வந்து பார்த்தோம்னா செகண்ட் குவார்டர் Q2க்கு வந்து 2025-26 Q2க்கு எக்ஸிட் ஆக போற ஃபிகர் வந்து EPS பார்த்தோம்னா 7. இங்கெல்லாம் ஃப்ராக்ஷன்ல இருந்துட்டு இது மாத்திரம் முழு எண் 7 இருக்கு. அப்ப இந்த 7க்கு பதில் இவன் ஃபர்ஸ்ட் குவார்டர்ல Q1லயும் வந்து ஃப்ராக்ஷன்ல எடுத்துட்டு Q2லயும் ஃப்ராக்ஷன் எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த இடத்துல 7ங்கிற முழு எண்ணில் இருக்கக்கூடிய EPS ஓட TTM ஃப்ராக்ஷனுக்கு இறங்கிரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் காட்டுறேன். இது வந்து 0.3 எடுக்கிறான்னே வச்சுக்கோமே. 0.3 எடுக்கிறான்னா 7ன்னு இந்த EPS ஓட TTM அப்படியே லெஸ் தென் 1 வந்துருது. இப்போ லெஸ் தென் 1 வந்துச்சுன்னா 7க்கு இருக்கக்கூடியது 7 மடங்கு கீழே இறங்கி இருக்கு அப்படின்னு சொன்னா இது எவ்வளவு தூரத்துக்கு கரெக்ஷனுக்கு லீடு எடுக்குங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப Q2வையும் சேர்த்தே இந்த இடத்துல நம்ம அசோசியேட் பண்ணணும். அப்ப என்ட்ரி எடுக்கும் போது இந்த ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டே எடுக்கணும். சரி, அப்ப Q1ல இந்த அப்ப நம்ம என்னன்னாக்க Q1லயும் சரி Q2லயும் சரி இந்த 7 கவர் பண்ற அளவுக்கான ஒரு ப்ராக்ரஸிவான EPS உடைய ரிசல்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா சஸ்டெயின் ஆக வாய்ப்பு இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கும் அப்படிங்கிற ரிஸ்க்கை நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்ப நம்ம வந்து இந்த EPS உடைய நம்ம இதுல என்ன பண்ணியிருக்கிறோம், இந்த குவார்டருக்கு உண்டான அடுத்த அதாவது சப்சிக்வெண்ட் Q1க்கு உண்டானது மூமெண்ட்டுக்கான ப்ரொஜெக்ஷன்ஸ் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி Q2ல இருக்கக்கூடிய ரிஸ்கையும் சேர்த்து நம்ம பார்த்துருக்குறோங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிறோம். இப்போ EPS ஓட TTM இவன் பெரிஸ் ட்ரெண்ட்ல இருக்கிறான். பெரிஸ் ட்ரெண்ட்ல இருக்கிறான் அப்படிங்கும்போது இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 40ல இருந்து 64 to 74 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நமக்கு இருக்கு. ஸோ இப்போ இது ஒன்று, இதை உடச்சு போறான்னா இதுக்கு அப்புறம் 98, 88 to 98க்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லாட்டி 92 to 192க்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சரி, அவன் உடச்சு மேலே ஏறணும். ஆனால் நம்ம செகண்ட் குவார்டருக்கான ரிஸ்க்கை நம்ம இப்போ பேசியிருக்கிறோங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இருந்தாலும் நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்ல நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது S3, S2, S1, BP வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ S3ல வந்து 9 ரூபா, 9லேருந்து 16 இதோட ப்ரைஸ் ரேஞ்சு, S2 30லேருந்து 44, S1 68 to 93, BP 132 to 170.
இதில் என்ன நமக்கு வந்து ஒரு இது இருக்குது அப்படின்னு சொன்னால், நமக்கு செகண்ட் குவார்ட்டரில் அந்த 7ங்கிற நம்பரை அவன் வந்து இபிஎஸ் எடுக்கணும். அதை இல்லாட்டி அது டிஸ்ட்ரிபியூட்டடாக Q1 Q2 ரெண்டுத்துலையும் டிஸ்ட்ரிபியூட்டடாக எடுத்தாலும் நமக்கு ஆவரேஜ் மெயின்டைன் ஆகும். அப்படி மெயின்டைன் ஆகலைன்னா கூட சில நேரம் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு ஸ்கோப் இருக்குன்னு ட்ரேடர் மேலே ஏற்றி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ட்ரேடர் மேலே ஏற்றி விட்றாங்க அப்படின்னு சொன்னால் S1 and BP நம்ம வந்து அந்த ப்ரைஸ் அந்த ரெசிஸ்டன்ஸை நம்ம உஷாராக இருந்துக்கிறோம். இல்லை ஃபண்டமெண்டலாக லாஜிக்கலாகவே இவங்க மேலே ஏறுறாங்கன்னா ஒரு ஒரு ஸ்டெப்பாக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அது மாத்திரம் டிஸ்ட்ரிபியூட்டடாகவோ இல்லாட்டி ஒரே குவார்டர்லேயோ அவன் அந்த 7ங்கிறத மேனேஜ் பண்ணலை, இபிஎஸ் 7ங்கிறத மேனேஜ் பண்ணலை அப்படின்னு சொன்னாக்க S3ல கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.